இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆ பிரியமான சகோதர சகோதரி, பத்து நாள் விடுமுறைக்கு பிறகு, அதாவது காலாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல இருக்கின்றார்கள், கல்லூரிக்கு செல்ல இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் நல்லாசி கூறி வழி அனுப்புவோம். இந்த இரண்டாவது பருவ தேர்வை அவர்கள் நல்ல முறையில் படிக்க வேண்டும், எழுத வேண்டும், தொடர்ந்து பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்ல வேண்டும். அவர்களுக்கு நல்ல உடனத்தை, நல்ல மனநிலையை, நல்ல ஒழுக்க நெறியில் வாழக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தையும் அந்த அனுபவத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக உங்களோடு இணைந்து நம்முடைய பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்காக விசேஷமாக இந்த நாளில ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆசிரியர் பெருமக்களுக்காகவும் இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்கும்படியாய் உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெர்மனி நாட்டில் ஒரு பணக்காரர் காலை எழுந்தவுடன் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறார். திடீரென்று ஒரு பனி புயல் அடிக்கின்றது. அந்த பனி புயலால் அவர் நிலை தடுமாறி நடக்கக்கூடிய ரோட்டில கீழே விழுந்து விடுகிறார். எதிர்பார விதமாக அங்கு வந்த ஒரு விவசாயி அவருக்கு முதல் உதவி செய்து அவருடைய உயிரை காப்பாற்றுகிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு புதிய வாழ்வு, அவருடைய உயிரை காப்பாற்றுகிறார். காப்பாற்றிய பிறகு அந்த பணக்காரர் அந்த ஏழை விவசாயியை அழைத்து கேட்டாராம், என்னுடைய உயிரை நீ காப்பாற்றிருக்கின்றீர், நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன் என்று. அப்போது அந்த ஏழை விவசாயி கூறினாராம், நீ பணக்காரர் என்பதற்காக நான் உன்னை காப்பாற்றவில்லை, மனித நேயத்தோடு உயிருக்கு போராடி கொண்டிருந்த உன்னை நான் காப்பாற்றினேன், எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் என்று கூறினாராம். இருந்த போதிலும் உன்னுடைய பெயர் என்ன என்று பணக்காரர் கேட்க அந்த ஏழை விவசாயி கூறினாராம், நல்ல சமாரியனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கின்றதா என்று சொல்லி அந்த மருத்துவமனையை விட்டு சென்று விட்டாராம், எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல். பிரியமான சகோதர சகோதரிகளே, உதவி செய்வது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதை விட பிரதிபலன் பாராமல் ஒரு நபருக்கு உதவி செய்வது அது இன்னும் இன்னும் அதிகமான மட்டிலா மகிழ்ச்சி அடைய செய்யும் என்றால் அது மிகையாகாது.
இந்த அருமையான இனிமையான நாளில் இன பாகுபாடு கொண்ட அந்த யூத சமுதாயத்துக்கு மத்தியில ஆண்டவர் அந்த இன பாகுபாட்டை பிரிக்கின்றார். பிறப்பின் அடிப்படையில அல்லது இந்த உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையில நீ பார்க்கின்றாயே தவிர அந்த மனித நேயத்தை நீ பார்ப்பதில்லை. ஒருவரை பிறப்படிப்படையில நீ உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று பார்த்து கொண்டிருக்கின்றாயே, ஆனால் அவன் மனசை பார்க்க மாட்டேங்கிறியே என்று. என்ன நடக்கின்றது? இன்றைய நாளுடைய நற்செய்தியுடைய இரண்டாவது பகுதியில எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று அந்த அறிஞர் கேட்கின்ற போது ஆண்டவர் கூறுகிறார், நல்ல சமாரியருடைய கதையை கூறி அவர் விளக்குகிறார். ஏனென்றால் இந்த யூத சமுதாயத்திற்குள்ளேயே இன வேறுபாடும், ஒரு சில நபர்களை பாவி என்றும் ஒரு சில நபர்களை தீண்டத்தகாதவர்கள் என்றும் கூட கருதக்கூடிய நிலையில சமாரியர்கள் முற்றிலுமாய் ஒதுக்கப்பட்ட சமூகமாக, தீண்டத்தகாதவர்களாக கருதப்பட்டார்கள். ஆண்டவர் இங்கு என்ன விளக்குகிறார்? இப்படிப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட ஒரு சமூக முகம் கொடுக்காத நபரிடமிருந்து நல்லது பிறக்கின்றது. அன்று குரு பார்த்து போகிறார். லேவியர் அவரும் பார்த்துவிட்டு அந்த கள்வனால் அகப்பட்ட நபரை காப்பாற்றாமல் போய்விடுகிறார். ஆனால் நல்ல சமாரியன் மட்டும் பரிவோடு இரக்கத்தோடு எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் கள்வன் மத்தியில் அகப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த வழிப்போக்கருக்கு உயிர் ஊட்டுகிறார். அவர் பிரதிபலன் பாராமல் செய்கிறார். அதுதான் இங்கு முக்கியம். அப்ப இனமோ அல்லது ஜாதியோ அல்லது இன்னும் சொல்ல போனால் என்னென்னமோ இவை அத்தனையும் தாண்டி மனித நேயம், அந்த உதவி செய்யக்கூடிய மனசு இருக்குதே, அந்த மனசு தாங்க உயர்ந்த மனது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாமும் எத்தனையோ விபத்துல ஆபத்துல நல்ல சமாரியர்களைப் போல நம்மை காப்பாற்றிருக்க கூடும், உதவி செய்திருக்க கூடும். அவர்களெல்லாம் பெயர் தெரியாது, ஆனால் அவர்களெல்லாம் இன்று நன்றி பெருக்கோடு நல்ல சமாரியனை போல நாம் நினைத்து பார்ப்போம். நாமும் ஒரு சில நேரங்கள்ல நல்ல சமாரியனை போல எத்தனையோ நபருக்கு நாம் உதவி செய்திருக்க கூடும்.
ஒருவேளை அந்த நேரத்துல உதவி செய்தோம், அவ்வளவுதான், முடிஞ்சு. கஷ்டத்துல, நஷ்டத்துல, பிரச்சனையில, ஆபத்துல, விபத்துல சிக்கிய நபருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்தேன். என்னால் இன்றைக்கு நன்றாக இருக்கின்றார்கள், சுகபோகமாக இருக்கின்றார்கள், சந்தோஷமாக இருக்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். நிறைவு. எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. பிரியமான சகோதரர், என் கடமையைத்தான் செய்தேன். எனக்கு இந்த கடமையை செய்ய, இந்த வாய்ப்பை, இந்த உதவியை செய்ய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஒரு வாய்ப்பையும் ஆண்டவர் எனக்கு நல்ல சமாரியனுக்கு கொடுத்தது போல எனக்கு கொடுத்தார் என்ற அந்த மன நிறைவு நம் மத்தியில் இருக்க வேண்டும். வேறுபாடற்ற, சமூக வேறுபாடற்ற, அல்லது ஒரு சில உயர்வு தாழ்வு வேறுபாடற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கு நான் நல்ல சமாரியனாக இருந்தால் மட்டுமே முடியும். அல்லது மத சாயம் அல்லது சடங்கு சம்பிரதாயங்கள் என்னை இந்த உயர்வு தாழ்விலே வைத்துவிடும். இதையும் தாண்டி நான் தேவனுடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய பிள்ளை என்றால் நான் கடந்து வர வேண்டும். இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, நல்ல சமாரியனாக வாழ முன்வர வேண்டும். அதற்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு அடுத்து இருப்பவர்கள் யார்? அதற்காக ரோட்லையும் பல இடங்களில் தேடிச் செல்ல தேவையில்லை. என்னுடைய குடும்பத்தில் இருப்பவருக்கே அவருடைய தேவையை உணர்ந்து பார்த்து அப்படி ஒரு அர்ப்பண வாழ்வு, தியாக வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.